இன்று அனைத்து கட்சி சார்பாக நடைபெற்ற இந்த கூட்டமானது தமிழகத்தினுடைய உரிமையும் தமிழக மக்களுடைய உரிமையை காப்பாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முன்னெடுப்பாகும். நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் வருமுன் காப்போம் என்கின்ற முறையிலே நாளை நம்முடைய உரிமையானது பறிக்கப்பட இருக்கிறது, இல்லை என்றால் நம்முடைய தொகுதியானது குறைக்கப்பட இருக்கிறது, அதுவும் இல்லை என்றால் அதிகமான தொகுதிகள் வட மாநிலத்துக்கு செல்ல இருக்கிறது என்கிற முறையிலே வருமுன் காப்போம் என்கிற முறையில் இந்த திட்டத்தை எடுத்திருக்கார். உண்மையிலே பாராட்டக்கூடியது.
இப்பதான் போயிட்டாரு.
ஏனென்றால் இன்று அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்கும் பொழுது நம்முடைய தமிழக அரசானது கடந்த காலங்களெல்லாம் அதாவது கருத்தடையை அதிகமாக நாம் அதை முன்னெடுத்து அதற்கு முதல் மாநிலமாக திகழ்ந்த காரணத்தால் மக்கள் தொகையிலே நாம் பின்தங்கியும் உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார் மற்ற மாநிலங்களெல்லாம் அதற்கு அவர் செயல்படுத்த காரண ஜனத்தொகை பெருக்கத்தின் காரணமாக நாம் தொகுதிகள் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது என்கின்ற காரணத்தினால் அதை தடுக்க வேண்டும் என்கிற முறையில் நம்ம தமிழக அரசும் நம்ம தமிழக முதல்வர்களும் அந்த நிகழ்வை அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறார்கள். அது குறிப்பாக அனைத்து கட்சி தலைவர்களும் அழைத்திருக்கார். ஒரு சில கட்சிகளை தவிர வந்த அத்தனை கட்சி தலைவர்கள் அதற்கு ஆதரவாக பேசினார்கள் என்பதை விட இதற்காக நாம் அத்தனை முயற்சிகள் செய்ய வேண்டும்.
மீட்டிங்லாம் முடியல, தலைவர் மட்டும் வந்துட்டாரு.
இதற்கான தென்னகத்தில் உள்ள அத்தனை மாநிலங்களை இணைக்க வேண்டும். ஏனென்றால் தென்னகத்தில் உள்ள மாநிலங்கள் தான் பாதிக்கப்படுகின்றன. கேரளா, கர்நாடகா, ஏன் ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலம் பாதிக்கப்படுகின்றன என்கிற காரணத்தினால் அத்தனை முதல்வர்களையும் நாம் ஒன்றாக பேச வேண்டும்.
ஆ யாரோ கூப்பிட்டுன்னு வராங்க, போகலாம் போகலாம்.
அவர்களை அழைத்து ஒரு கூட்டம் போட வேண்டும். அதன் மூலமாக அதற்குண்டான போராட்டங்களை ஈடுபட வேண்டும் என்கிற முறையில் என் அத்தனை கட்சி தலைவர்கள் பேசின ஒரு அருமையான ஒரு நிகழ்வு இது.
ஆ ஆமாம், அது கூப்பிட்டு போகிறேன்.
இதோடு நின்றுவிடக்கூடாது. அடுத்தடுத்த செயல்பாடுகளில் ஈடுபட்டு நம்முடைய தமிழகத்தின் உரிமைகளையும் தென் மாநில உரிமைகளையும் நாம் பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
புல்லட் ஒன்று இருக்கா? இந்த ரெபல் ஃபைபர்ஸ். ஏன் மாற்றிட்டீங்க?
ரெபல் ஃபைபர்ஸ்
அவர் பண்ண ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாக் அவுட் மேட்ச் ஆமாம், நாக் அவுட் இல்லைன்னா ஆட முடியாது. அது நம்ம நான் டீமை ஸ்ட்ராங்காக பண்ணிக்கிறேன். எல்லாம் விளையாடுற பசங்க தான் போட்டு வச்சிருக்கேன். புரியுதா? டஃப் கொடுக்குற அளவுக்கு தான் எவ்வளோ ஆளை கொண்டு வந்திருக்கேன். அவங்க எல்லாம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க காலையில். நான் இப்போ போட்டு ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறது இல்லை, புரியுதா? போயிட்டு தானே இருக்கு.
ஆனா இப்போ கரெக்டாக இருக்குங்களா? யாரா வர சொல்கிறோம், உள்ள போகிறோம்.
என்ன?
இதுவா? இல்லை கை வைக்கல. எது இதுவா?
இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல.
ஆன்ல தான்டா இருக்கு. ஆஹா, உள்ள உள்ள எதுவும் பண்ண முடியாது, பண்ண முடியாது,
இருங்க, எதுவுமே பண்ணலையா, மைக் ஆஃப் ஆயிடுச்சு.
7 மைல்ஸ்
எதுவுமே பண்ண முடியாது.
ஐயா இருங்கண்ணே, இருங்கண்ணே.
பேட்டரி இல்லை. 7 மைல்ஸ்.
ஏ அது நீங்க வைக்கவே இல்லடா. இருடா நான் காட்டுறேன்.
ஏய் டேய்,
இவ்வளோ நேரம் ஆடி வந்தது.
இருடா நான் சொல்றேன்.
மைக் எங்கடா இருக்கு? இங்க இருக்கு.
அண்ணா கீழே ஏதோ ஊந்துட்டு இருக்குண்ணா.
இதுதான்டா.
இல்ல இல்ல, அந்த மைக் தான்.
அது இல்லை, அது இல்லை, அதே மாதிரி தான் இன்னொன்று இங்கே இங்கே உள்ள ஊந்துரு, இங்கே தான் வச்சேன்.
அது எடுக்க முடியாது, விட்டுரு.
நான் ஆஃப் ஆயிடுச்சு மட்டும் என்ன
ஏய் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வரல எடுத்துடா.
ஆன் பண்ணி மட்டும் வச்சிருக்கேன்.
வெளியே எடுத்து, வெளியே எடுத்து, வெளியே எடுத்து.
இருங்க, அப்படியே இருக்கட்டும், அப்படியே வச்சுருங்க.
ஏய் சுத்தமாக தெரியலப்பா மைக்கு.
நான் இது இல்லை, பேட்டரி இல்லை. நான் வைக்கிறேன்ப்பா.
ஏ அவன் சார்ஜ் இல்லைன்னு நம்ம சார்ஜ், அவனோட பேட்டரி சார்ஜ் டவுன் ஆயிடுச்சு.
வழி விடு
தெரியுமா யாக்கு
ஏய் சண்டை போடாதீங்கப்பா. ஏய் எங்கிட்ட சும்மா விளையாட்டு விளையாட்டு.
ஏய் இதான் ப்ளே ஆகிட்டு இருக்கு பாரு, ப்ளே ஆகிட்டு இன்னும் 2 வரும்.
மைக் எங்க வச்சிட்ட?
ஆமாம், அது பாதி தான் போச்சு. அதனால மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணிடுறேன். அதுக்குள்ளே இன்னொருத்தர் இங்கே பேட்டி கொடுக்க வந்துட்டாரு.
ராஜேஷ்.
அதனால பரவாயில்ல, விட்டுரு போகட்டும்.
போதும் போதும்.
நீ பதட்டப்படாத, விட்டுரு.
பா வேந்தர் டிவி நல்லா அழுத்தி வைப்பா.
கேட்கல, பக்கத்துல நின்னா எனக்கு கேட்கல.
இப்போ பாரு, மண்டை எப்படி உடையுதுன்னு மட்டும் பாரு. மண்டை எப்படி உடையுதுன்னு மட்டும் பாரு.
மாட்டார் என்ன
ஏன்டா என்ன ஏன்டா மறைக்கிற?
இதான் இருந்தது அங்கிட்டு. காலைல வந்து போட்டிருக்கேன் நான் சென்ட்ரல்.
இங்க இல்லை,
அப்படியே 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 போயிடுச்சு அந்த பக்கம்.
வேணும்னா சொல்லி வச்சுக்கலாம்.
ஏய் ஏய் ஏய்,
ஏய் ஏய்
யார் யா கை வச்சா?
நான் ஒன்றும் எனக்கு கீழே மட்டும் இறக்கிடு.
ஓ எடுண்ணே. ஐயா ஐயா,
வெங்கடே வெங்கட்டு வெங்கட்டு வெங்கட்டு, ஏய் வெங்கட்டு,
வெங்கடே, எந்தில முட்டு கொடுக்காத வெங்கடே, எந்த தெரியாம போயிடுது பாரு. ஆ ஏ ஓகேவாடா.
உனக்கு அங்கிருந்து தெரியறதுக்கு வேண்டி பார்க்குறேண்ணே. எனக்கு யாரும் ஆள் இல்லடா. இல்லை இல்லை, உனக்கு அங்கிருந்து.